அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இவருக்கு கற்பித்தல் சிறப்பு உண்டு, ஆக்கப்பூர்வமான கற்பித்தல் திறன் உண்டு, எழுத்து திறமை உண்டு, கவிதை கட்டுரை போன்றவை எழுதக்கூடிய எழுத்து திறமை உண்டு, குரல் சிறப்பு உண்டு. ஏற்ற இறக்கமாக அழுத்தம் திருத்தமாக சொற்களை உச்சரிக்கக்கூடிய முறையிலே அந்த குரல் சிறப்பு இவருக்கு உண்டு. குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியிலே அதிக ஆர்வம் காட்டக்கூடியவராக இருக்கின்றார் இருப்பார். பிறரோடு அதிக அளவிலே தொடர்பு கொள்வது மூலமாக, மக்களோடு நண்பர்களோடு அதிக அளவிலே தொடர்பு கொள்வதன் மூலமாக இவருக்கு புகழ் சேரும். பேச்சு திறமையினாலே எல்லாரையும் கவர்ந்து கவரக்கூடிய வகையிலே கவர்ச்சியான பேச்சு திறமையினாலே இவருக்கு புகழ் உண்டாகும். குரல் இனிமையினாலே, குரல் வளத்தினாலே இவருக்கு புகழ் உண்டாகும். ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே அவர் பிறந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியானவன் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆக்கப்பூர்வமான கற்பித்தல், எழுத்து திறன், குரல் சிறப்பு, குழந்தைகள் அறிவு வளர்ச்சியிலே அதிக ஆர்வம் காட்டுதல், தொடர்பு கொள்வதன் மூலமாக புகழ், பேச்சு திறமையினாலே புகழ், குரல் வளத்தினாலே குரல் இனிமையினாலே புகழ் ஆகியவை சேரும். அந்த வகையிலே மேஷ லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதக ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு முன் ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், மற்றும் மீனம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால், மேஷம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சூரியன் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மிதுனம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கடகம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், சிம்மம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், கன்னி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், துலாம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், தனுசு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், மகரம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கும்பம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மீனம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால், இவ்வாறாக ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியானவன் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆக்கப்பூர்வமான கற்பித்தல் திறன் இருக்கும். கவிதை, கட்டுரை போன்றவை எழுதக்கூடிய திறன் கொண்டவராக இருப்பார். குரல் வளம், குரல் இனிமை, குரல் சிறப்பு கொண்டவராக இருப்பார். குழந்தைகளுடைய அறிவு வளர்ச்சியிலே அதிக ஆர்வம் கொண்டவராக இருப்பார். அதிக அளவிலே நண்பர்களை, உறவினர்களை, மக்களை, கூட்டாளிகளை தொடர்பு கொள்வதன் மூலமாக புகழ் சேர்ப்பார். இவர் தன்னுடைய எழுத்து திறமை மூலமாக பத்திரிகைகளிலே, மாத இதழ்களிலே, வார இதழ்களிலே கட்டுரைகள், கவிதைகள் எழுதுவதன் மூலமாக அந்த எழுத்து திறமை மூலமாக புகழ் பெறுவார். தன்னுடைய குரல் இனிமையினாலே ஏற்ற இரக்கமோ இரக்கத்தோடு அழுத்தம் திருத்தம திருத்தமாக சொல்லக்கூடிய கருத்துக்களை அதற்கு பொருத்தமான வார்த்தைகளை பயன்படுத்தி மொழி திறன் கொண்டு அந்த சொற்களை திறமையான முறையிலே, முறையான வகையிலே அந்த சொற்களை உச்சரிக்கக்கூடிய அந்த குரல் வளத்தினாலே, அந்த குரல் சிறப்பினாலே இவள் இவர் சிறப்பு பெறுவார். லக்ன லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்குரியவன் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு இடத்தில் இருந்தால் இந்த சிறப்புகளை அந்த ஜாதகர் பெறுவார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.